திருப்பூர் தாராபுரம் ரோடு கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள ஸ்ரீ மகாலட்சுமி கோவிலில் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளின் கல்கி ஜெயந்தி விழா, சஷ்டியப்த பூர்த்தி விழா மற்றும் உலக நன்மை வேண்டி சர்வதேவ தாயக விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதனை ஒட்டி அதிகாலை 5 மணிக்கு விநாயகர் வழிபாடு, மகா சங்கல்பம், கலசஸ்தாபனம், தேவபாராயணம், அம்பாள் கலசாபிஷேகம், தம்பதிகளுக்கு கலசாபிஷேகம், திருமாங்கல்ய தாரணம் மற்றும் மகா தீபாராதனை நடந்தது. நிகழ்ச்சியினை சிறப்பிக்கும் பொருட்டு நமது பாரம்பரிய நடனமான பரதநாட்டியத்தில் உலக சாதனை புரிந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம்பெற்றுள்ள சாசா கிருஷி மகாவின் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள் அருளுரை வழங்கி பேசியதாவது: அதர்மம் அழிந்து தர்மம் தலைதூக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆன்மீக சுகத்தை தேடுங்கள். இந்த உலகம் இருள் சூழும் நிலையில் உள்ளது. அருள் நம் மனதில் நிலைத்து நிற்கும் நிலைக்கு நாம் வர வேண்டும். இவ்வாறு ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள் அருளாசி வழங்கினார். இந்த முப்பெரும் நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் க. செல்வராஜ், திருப்பூர் தெற்கு தொகுதி, MSM Anandan, Palladam தொகுதி, சே. தாமோதரன், கிணத்துக்கடவு தொகுதி, தெற்கு மாநகர திமுக செயலாளர் TKD மு. நாகராசன், மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஆர். கிருஷ்ணன், சமூக ஆர்வலர்கள், ஆன்மீக நெறியாளர்கள், திரைப்பட இயக்குனர், திரைப்பட நடிகர்கள், ஆன்மீக மடாதிபதிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட துறவிகள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.